الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் எல்லாம் அல்லாஹுடைய ஆலயத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்ததுக்கு அவனுக்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இறுதி தூதர் ஓர் அற்புதம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் பேசுமாறு நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்து வைத்திருக்கிறார். அந்த அறிந்து வைத்த வாழ்க்கை திரும்ப திரும்ப நாம் படிப்பதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு பாசம், நேசம், இந்த மார்க்கத்துக்குள்ள ஒரு பிரியம் நமக்கு உருவாகுது. அந்த வகையில ஒரு ஞாபகமூட்டல் என்ற அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்கப்பட்டு எப்படி முடிவடைந்தது என்பதை மிக சுருக்கமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு வரலாறை அவசரமாக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் செய்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா இறுதி தூதரை அனுப்புகிறான். எதற்கு அல்லாஹ் இறுதி தூதரை அனுப்புகிறான் என்றால், இந்த மார்க்கம் உலகெங்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி. மூல முடுக்குகள்லாம் போய் இந்த மார்க்கம் சேரணுமா?
இந்த மார்க்கம் மேலோங்கணுமாம். தி யுதுஹிரஹு அலத்தீனி குல்லி, எல்லா மார்க்கங்களையும் இந்த மார்க்கம் தாண்டி வளர வேண்டுமாம் அல்லாஹ் சொல்கிறான். அதனால் அல்லாஹ் இறுதி தூதரை தேர்ந்தெடுக்கிறான். எங்க அறிவுப்படி ஒரு கொள்கையை உலகத்துக்கு எங்கேயும் பரப்ப வேண்டுமாக இருந்தால் அந்த கொள்கையை பரப்பக்கூடியவர்கள் யார் என்பதை முதலில் நாம் என்ன செய்வோம்? இந்த அறிஞர்கள், இந்த அறிஞர் பெருமானார் கூட்டம், இந்த அறிஞர் கூட்டம் வேணும், இதுக்கு இவ்வளவு மீடியா வேணும், இந்த மாதிரியான ஒரு பணக்குவியல் வேணும், இந்த மாதிரியான ஒரு பலம் வேணும், இதுக்கு சார்பாக ஒரு அரசாங்கம் வேண்டும். இப்படி எல்லாம் எங்க கல்புகளில் நாம் என்ன செய்வோம்? ஒரு கொள்கையை பரப்புறதுக்கு ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தா அவருடைய பலத்தை நாம் பார்ப்போம். எதை பார்ப்போம்? அவர் எவ்வளவு பலம் வாய்ந்தவர், எப்படிப்பட்டவர், அவருக்கு பின்னணியில் எத்தனை பேர் இருக்கிறார்கள். புத்தகத்துல ஒரு கொள்கையை பரப்பணும்னு வைங்களேன், அதாவது தூய்மையான இஸ்லாத்தை பரப்பணும்டா எங்க அறிவு என்ன சொல்லும்? புத்தகத்துல சத்தியமான தீனுல் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அதற்கான பலசாலிகள் யார்? அரசியல் புஷ்கள்லாம் எடுக்கலாமா? பொருளாதாரத்தை கொட்டி அதாவது குவிக்கக்கூடிய பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்களா? அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா இந்த புத்தகத்துல சத்திய தீனுல் இஸ்லாத்தை தூய்மையான முறையில கொண்டு போலாம்னு எங்க கல்பு சொல்லு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா காத்தமுல் அன்பியா, நபிமார்களுடைய கடைசி இறுதி தூதரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். எப்படி தேர்ந்தெடுத்தான்? அவருடைய முழு வாழ்க்கையுமே அற்புதம். ஒரு மனிதன் இஸ்லாத்துக்கு வருவதற்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை படித்தால் மட்டுமே போதும் என்று சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு நொடியையும் அல்லாஹ் அற்புதமாக வைத்து தான் அந்த வாழ்க்கையை முடித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தளவுல அவர்களுடைய பலம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர்கள் சின்ன பருவத்தில் உங்களுக்கு தெரியும், தகப்பன் இல்லாதவர். தகப்பன் மௌத், வாப்பா மௌத் ஆயிட்டாங்க, வாப்பா இல்ல. உம்மாவுடைய பாசம் 6 வருடம் தான், அதற்கு பிறகு இல்ல. ஒரு கதைச்சி கூடி விளையாடுறதுக்கு தாத்தா தங்கச்சி நானா தம்பி உறவுகளே இல்ல. சரி அப்பா, இந்த கொள்கை அவர் 40 வயசுல சொல்ற டைம்ல அவர் குடும்ப உறுப்பினர் அல்லது அவருடைய ஊர்ல ஒரு 200 பேரை செட் பண்ணி நான் தான் தலைவர், நீங்க எல்லாம் இப்ப இருக்கிறீங்க, திடீரென்று அப்படி 200 பேரை அவர் வளர்த்து ஏதாவது ஒரு கிளப் செய்து திடீரென்று மார்க்கத்தை சொன்னார்னா அவர் பின்னணியில் யாரும் இல்லை, உறவும் இல்லை, எந்த உறவும் இல்லை அவருக்கு பேசி கதைப்பதற்கு. நானா தம்பி அண்ணன் தம்பி யாரும் இல்லை, அவருடைய தகப்பன் இல்லை, தாய் இல்லை, அனாதையாக வந்த ஒருவர். அதற்கு பிறகு திருமணம் முடிக்கிறார். 40 ஆண்டுகளை எடுத்துக்கொண்டா அந்த 40 ஆண்டுகளில் அவர் அந்த மக்களிடம் ரொம்ப வித்தியாசமாக நடந்தார். அந்த ஊர் மக்கள் என்னெல்லாம் பண்ணுவார்களோ அதில் கடு கூட அவர் பக்கத்தில் இல்லை. அவர் விபச்சாரம் செய்யவில்லை, தப்பு தவறுகள் செய்யவில்லை. இதுல என்ன ஒதுங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈரா குகையில் இருக்கிறாங்க. இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்களே என்ற கவலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற நேரம் தான் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. இப்ப அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை தேர்ந்தெடுக்கிற நேரம், சரி அப்ப இறுதி தூதர் எழுத படிக்க தெரியுமா? அதுவும் தெரியாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கட்டி பிடிக்கிற நேரம், இக்ரா ஓதுவீராக, மா அன பிகாரின், எனக்கு வாசிக்க தெரியாது. இக்ரா ஓதுவீராக, மா அன பிகாரின், எனக்கு ஓத தெரியாதுன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறுதி தூதரை அல்லாஹ் தெரிவு செய்கிறான். பேராசிரியரா பல்கலைக்கழகத்துல எந்த பாடசாலைக்கு போனார், எந்த பல்கலைக்கழகம் போனார், அவர் ஆசான் யார் என்று கேட்டா அதுலயும் இல்லை. நான் கேட்கிறேன், இப்படி ஒருவரை நீங்கள் ஒரு பெரும் அற்புதமான கொள்கை இருக்குது, இந்த கொள்கையை கொண்டு போய் கையில கொடுக்குறீங்க. அவர் கையில நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க? பல்கலைக்கழகத்து பேராசிரியர் அவரு எவ்வளவு டாக்டரேட் முடிச்சிருக்கிறாரு, 2 PhD முடிச்சாரா, டபுள் PhD, அவரை எடுங்க, அவர் தான் சரி, அவர் கமிட்டிக்கு போடுங்க, அவரை எடுங்க, இவரை போடுங்க, ஹாஜியார் நீங்க வந்து முன்னாடி உட்காருங்க. இந்த 10 பேர் சேர்ந்தாதான் உலகத்தில் பெரும் புரட்சி உருவாக்கலாம்னு நீங்க மனசு சொல்லும். இறைவன் ஒரு கொள்கையை கொடுக்கிறான். எப்படி கொடுக்கிறான் தெரியுமா? உங்க புத்தகத்திலே எடுத்துக்கோங்க, இதுல ரொம்ப ஒவ்வொரு தெரு தெருவா நீங்க வாழ்ந்திருப்பீங்க. உங்க கல்புல இருக்கும் இந்த ஏரியா, புத்தகத்துல சில ஏரியா ஓகே இது பரவாயில்ல டீசென்ட் ஏரியா, சில ஏரியா வச்சிருப்பீங்க இதை திருத்தவே இயலாது, இவங்க ரொம்ப மோசமானவங்க, வாயில வைக்கிறாங்க, என்னென்னமோ பாவிக்கிறாங்க, இளைஞர்கள் சீரழிஞ்சிருக்கிறாங்க, இங்க தொழுகை இல்ல, அப்படி சில ஏரியாக்கள் நீங்க கண்டு கொண்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஏரியாவை ஒருவர் திருத்துவதற்கு அனுப்பினா அவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும்? உலகத்தை வென்றெடுக்கிற பேச்சாளரா இருக்கணும். அவருடைய பேச்சு திறமை எப்படி என்றா மக்களை வசியம் செய்யற மாதிரி இருக்கணும். அப்படி பேசுறவர்கள் கூட உலகத்தை வென்றெடுத்துட்டாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அப்படி பேச்சாளர்கள் உலகத்தில் வந்தவர்கள் கூட ஒரு ஏரியாவை பூரணமா மாத்தினாங்களா இல்ல. ஜசீரத்துல் அரப் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் உலகத்தில் எல்லாத்தையும் நிப்பாட்டி பார்த்தா இவர்களை விட கேவலம் கெட்டவர்கள் இல்ல உலக மனிதர்கள், அவ்வளவு மோசமானவங்க. ஏன்னா மற்ற நாடுகளில் சட்டம் என்று ஒன்று உண்டு, சட்டத்துக்கு ஏற்ப குறைஞ்சபட்சம் சட்டம் அமுலாக்குவாங்க. தப்பு பண்ணினால் அவர்களுக்கு என்று அதாவது ஜெயில்கள் இருக்குது, அவங்களை கொண்டு போய் ஜெயில அடைப்பாங்க. ஜசீரத்துல் அரபுல மக்கமா நகரம் மற்ற ஊர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டீங்கன்னா சட்டம் இல்ல. சட்டத்தை இயக்கிறது யாரு? அங்க ஜனாதிபதி இருந்தாங்களா ரசூலா வர முன்னாடி கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. உலகத்துல மற்ற நாடுகள்ல ஜனாதிபதிமார்கள் இருக்கிற நேரம் கோத்திர தலைவர்கள் இருந்த கோத்திரங்கள் வாழ்ந்தவர்கள், கோத்திரம் கோத்திரமா அவர்களுக்கு வேற எந்த சட்டம் இல்ல. விபச்சாரம் பண்ணிட்டு வருவாங்க, யாரும் தட்டி கேட்பாங்களா? விரும்பினா பண்ணிட்டு போ. குழந்தைய புதைச்சிட்டு வருவாங்க, ஏப்பா கொலை செஞ்சுட்டியா, ஒண்ணு கொண்டு போய் அடைப்பான்னு சொல்ல மாட்டாங்க. குழந்தைய புதைச்சிட்டா சரி, யாரு தட்டி கேட்க? இந்த கோத்திரம் அந்த கோத்திரத்துக்கு அடிச்சா, அந்த கோத்திரம் இந்த கோத்திரத்துக்கு அடிச்சா மட்டும் ஃபைட் நடக்கும். எப்படி எங்காளுக்கு நீ அடிப்ப? இதுக்கு ஃபைட் பண்ணுவார்களே தவிர அங்க நீதி, நியாயம், நேர்மை, அடக்கம், ஒழுக்கம் ஒண்ணுமே இல்லை. அப்படி மோசமான ஒரு காலகட்டத்தில் ஒரு இறை தூதர் வந்தா அவர் மக்களை வென்றெடுப்பாரான்னு நான் இருக்கிற சொல்றேன் தெரியுமா? வீட்டுல போய் ஒரு பேனா விடுங்க, நீங்க படிச்ச அவ்வளோத்தையும் முன்னாடி வைத்துக் கொண்டு இவரால் 2 பேரை வென்றெடுக்க முடியுமா? 20 பேரை வென்றெடுக்க முடியுமா? இன்றைக்கு புத்தளத்துக்கு இஸ்லாம் வந்திருக்கிறது. உங்க பக்கத்து ஊர் அனுராதபுரம் கூக்கிராமங்கள் இருக்கிறது. அதுல அந்த கூக்கிராமங்களுக்குள் அல்லாஹ் அக்பர் சத்தம் கேட்குது. மக்காவுல மதீனாவுல தொடங்கப்பட்ட மார்க்கம் ஜசீரத்துல் அரபுல, இலங்கையில, இந்தியாவுல, பங்களாதேஷ்ல, அமெரிக்காவுல என்று ஒவ்வொரு மூலைகள் அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன் ஒலிக்குது. இதை ஒரு தனி மனிதன் நின்று எந்த படபலமும் இல்லாமல், எந்த ஆயுத பலமும் இல்லாமல், எந்த பொருளாதார பலமும் இல்லாமல், எழுதவும் தெரியாது, எழுதியது பார்த்து படிக்கவும் தெரியாத ஒருவாள் இவ்வளவு பெரிய கொள்கையை வளர்க்கிறான்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ் எக்கச்சக்கமான அற்புதங்களை வைத்திருக்கிறான். அதில் ஒவ்வொன்றுமே அற்புதம் தான் ஒரு மூமினுக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியல, தாவல் முபத்திலே நான் இவருக்கு எழுத படிக்க கொடுத்துட்டேன்டா வீணர்கள் சந்தேகப்படுவாங்க. அதுவும் இல்ல, உங்க நபி உம்மி. இங்க எழும்பி யாராவது புத்தகத்துல எனக்கு எழுத தெரியாது படிக்க தெரியாது சொல்லுவீங்களா? வெட்கப்பட மாட்டீங்க, கூச்சப்பட மாட்டீங்க. உங்க புள்ளைய கொண்டு போய் எழுத தெரியாத ஒரு மகன் சொல்லுவீர்களா? தலை குனிஞ்சு போக மாட்டீங்க. ஒட்டுமொத்த உலக மக்கள் மன்றத்திலே உம்மி நபி என்று குர்ஆன் சொல்லுது. அவர் உம்மி. உம்மி என்ற அரபுல உம்மாவை சார்ந்தவர், தாயை சார்ந்தவர், சாயை சார்ந்தவர். அந்த புள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது, உம்மா விட்ட ஒண்ணும் தெரியாது. எதுக்கு உம்மாவை தான் நாடும். அதுக்கு தான் அரபிகள் சொல்லுவார் உம்மி. எழுத தெரியாதவர்கள், படிக்க தெரியாதவர்கள் வந்து இன்னொரு ஆளை சார்ந்து நிக்கணும். அப்படி ஒரு லெவல்ல இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு குடும்ப உறவு பேக்ல நின்றதா? நானா தம்பிமார்கள் இருந்தார்களா? தாத்தா தங்கச்சி அது ஒண்ணுமே இல்ல, வாப்பா உம்மா இல்ல, ஒத்தருமே இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் எப்படி தேர்ந்தெடுக்கிறான்? ஒரு யாரை தேர்ந்தெடுக்கிறான்? புத்தளத்துல ஒரு ஆளா? இலங்கையில இல்ல, அங்க தேர்ந்தெடுக்கிறான். அதுவும் திருத்தவே முடியாது என்று நாங்கள் யாரை சொல்லுவோமோ? எங்க சட்டத்துக்கு கட்டுப்படுவாங்க. சட்டம் இருந்தா தானே, பலம் இருக்கணுமா இல்லையா? அதிகாரம் இருந்தா தானே சட்டம் போடலாம். அதிகாரம் என்பதே அங்க இல்ல, பிரிஞ்சுதான் இருக்கும். அங்க யுனைடெட் அரப்ஸ் ஒன்று சேர மாட்டாங்க. ஓ, அந்த கோத்திரம் இந்த கோத்திரம் இந்த கோத்திரம் எல்லாம் ஒன்று சேருவோமா? ஒரே ஒரு தடவை ஒன்று சேர்ந்தாங்க அஹ்ஸாப் போர்ல. ரசூலுல்லாஹ் கொல்லுவோமா?
அம்புட்டு பேர் ஒன்று சேர்ந்தாங்க, 10,000 பேர். அதை தவிர அரபிகள் ஒன்று சேரவே மாட்டார்கள். அவர்களை இந்த கல்லை தூக்குறது நானா நீயா, இப்படி சண்டை பிடிப்பார்கள். ஏன் கோத்திரம் மேல் உன் கோத்திரம் மேல். இப்படி நின்ற மக்கள் மன்றத்தில் இஸ்லாத்தை வெறும் 23 ஆண்டு காலம் கண்ணெற்ற தூரத்துக்கு மக்கள், கண் தெரியாத தூரத்துக்கு அவ்வளவு மக்கள், அவ்வளவு மக்களை வென்றெடுக்கிற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம வேற ஏது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வரலாறை சாராம்சப்படுத்துவதுதான் என்னுடைய நோக்கம். ரசூலுல்லாஹ் ஒரு அற்புதம் என்பதைத்தான் உங்களுக்கு மத்தியிலே சொல்லலாம் நினைக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 ஆண்டுல 40 வரைக்கும் அல்லாஹ் தாமதப்படுத்துறான். 23 ஆண்டுகளில் புரட்சி செய்த ஒரு உலகத்தில் நீங்க பார்க்கவே முடியாது. ஒரு நாடை விட்டு இன்னொரு நாடை பிடிக்கிறதுக்கு பல நூறு ஆண்டுகள் போராட்டம் செய்வார்கள், பல விஷயங்களை இழப்பார்கள். வெறும் 23 ஆண்டுகளில் முழு ஜசீரத்துல் அரபும் ரசூலுல்லாஹ் கைக்கு வருகிறது. அதற்கு அடுத்த அடுத்த ஆட்சியாளர் கையில உலகத்தில் மூன்றில் ஒன்று, உலகத்தை மூணா பிரிச்சா ஒன்றை தூக்கி கையில கொடுக்கிற அளவுக்கு உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி. இதுக்கு என்னெல்லாம் அவர்கள் பயன்படுத்தினாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40வது ஆண்டுல இஸ்லாத்தை சொல்வதற்கு மக்கள் மன்றத்துல வராங்க. நாம உதாரணத்துக்கு ஒரு பொருள் எடுத்துக்கொண்டா, ஒரு போன் எடுத்துக்கொண்டா, இது டூப்ளிகேட்டா ஒரிஜினல் போன் தானான்னு என்ன செய்வோம், அது சோதனைக்குள்ளாக்கும். அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு காட்டுறான். இவர் யாரு தெரியுமா? இந்த பிரச்சனையை மூவ் கொடுக்கறேன்னு அவரை பாருங்க, இந்த பிரச்சனையை மூவ் கொடுக்கறேன்னு அவரை பாருங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை வரவே வராது. இந்த பிரச்சனையெல்லாம் அவர் வென்றெடுத்தால் அவரை மாறி ஒருவரை நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க. இந்த கன்க்ளூஷனுக்கு வரணும். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவாவுக்கு வெளியே இறங்குற நேரம், இறைவா எனக்கு இந்த மக்கள்கிட்ட போய் சொன்னா என்ன இருக்குது? இறைவன் சொன்னது ஒன்றுதான், நபியே நீங்க யார் என்பதை மட்டும் சொல்லி பிரச்சாரத்தை தொடங்குங்க. எப்படி சொல்லணுமா? நீங்க தானே எனக்கு அல்ல மீன்ன்றீங்க, நீங்க தானே அசாதிக் சொன்னீங்க. உண்மையா இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதம். மத்த நபிமார்கள்ட்ட அற்புதங்கள் வித்தியாசம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கைத்தடி, ஒவ்வொரு நபிமார்களுக்கு ஒவ்வொன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனகுண்டுக்கு மேல் ஏறி சொல்றாங்க, மக்களே உங்களுக்கு தெரியுமா எனக்கு பின்னாடி ஒரு படை வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? அவங்க என்ன பதில் கொடுத்தாங்க? நம்புவோம் என்று சொல்லவில்லை, உங்களிடம் உண்மையை தவிர வேற எதையும் நாங்க பார்க்கலண்டா. நீங்க பொய் சொல்லவே மாட்டீங்களே, நீங்க பொய் சொன்னதை நான் கேட்டதே இல்லையே, நீங்க சொன்னால் உண்மைதான் சொல்லுவீர்கள். அப்பதான் ரசூலுல்லாஹ் தொடங்குறாங்க, இப்படி ஒரு பின்னாடி ஒரு கூட்டம் வருகிறது என்று சொன்னால் நீங்க நம்புவீர்களா? அப்ப அவர்கள் கொடுத்த பதிலை வைத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏக இறைவன் மேல இருக்கிறான், நான் அவனுடைய தூதர் என்று சொல்ற டைம்ல தான் அபூ லஹப் கையில எடுக்கிறான். தப்பல் லக யா முஹம்மத் அலிஹாதா ஜமாஅல்தனா, நாசமா போகணும், நவுது பில்லாஹி மின்ஹா, இதுக்குதான் எங்களை கூப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படி இருந்திருக்கு? 40 ஆண்டுகள் உங்க ஊர்ல ஒருவர் சுயமரியாதையோட கௌரவமாக நல்ல வாழ்ற நேரம் ஒம்பிட்டு பேரும் தலைவன் இருக்கிற 4 பேர் எழுதி மண் எடுத்து வீசி 4 சபையில எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்தினால் ஒரு மனிதர் ஒரு சொக்கடிச்ச மாதிரி இருக்காது. அவ்வளவு பேருக்கு மத்தியில கேவலப்படுத்தினால் சொக்கடிச்ச மாதிரி இருக்கு. அல்லாஹ் கோவமா ரசூலுல்லாவோட. அந்த நேரத்தில் பெருமானார் என்ன செய்தார்? விட்டுட்டு ஓடினாரா? இது எதுக்குப்பா, இது தேவையா அப்படின்னு ஓடினாரா? பெருமானார் சொன்னார், இல்லை, நான் சொல்லுவது உண்மை, என்னிடம் வானவர் வருகிறார், நான் என்னோடு பேசுகிறார், நம்புங்கள். எப்படி பிரச்சாரத்தை தொடங்கினாங்க தெரியுமா? வாங்க என்னோட வாங்க, எல்லாரும் ஸ்டேஜ் போடுவோம், மைக்க பிடிங்க, வீடியோ பண்ணுங்க, மீடியாவில போடுவோம். இல்லை, மைக் பிடிக்கவும் ஒத்தரும் இல்ல, வீடியோவும் இல்ல. ரசூலுல்லாவுடைய ஸ்டேஜ் என்ன தெரியுமா? ஒரு வீட்டு கதவை தட்டுவாங்க, நான் வரவான்னு கேட்பாங்க. வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு, உங்களுக்கு தெரியுமா என்னோட வானவர் பேசுறார், நான் இறை தூதர், அவ்வளோத்தையும் கேட்டிருப்பாங்க. அவர் சொல்ற அவ்வளோத்தையும் கேட்டுட்டு சில பேர் மோத்துல சொல்லிடுவாங்க, சில பேர் பாவம் நேத்து வரைக்கும் எங்களோட இருந்தவர் தான், கொடுக்கல் வாங்கல் செஞ்சவர், கொஞ்சம் மூலக்கோளாறு ஆயிட்டு போல, பைத்தியம் முடிச்சிட்டு அவருக்கு இப்படி சொல்றாரு, ஏக இறைவன் அவரோட பேசுறானாம். பாலியாதர் ரசூல் யகுலுத்தாம் எம்சி ஃபில் அஸ்வாக், இவர் என்னப்பா தூதர், எங்களை மாதிரி சாப்பிடுறார், கடை தெருவுல நடக்கிறார், இவரை தான் நான் தூதர், இவரை தானே இறைவன் தேர்ந்தெடுப்பான். ஒரு பலசாலி வேணாம், ஒரு பெரிய பணக்காரர் வேணாம், இவர் எங்களை மாதிரி சாதாரண ஒரு ஆள், இவரோட இறைவன் பேசுறான்டா, வேற ஆள் கிடைக்கலையா? பெருமானார் கதவை தட்டுவார்கள், அவருக்கு பின்னாடி சொல்லுவாங்க, பைத்தியம் பாத்தீங்களா, நல்லா இருந்தாரு, 40 வரைக்கும் நாங்கள் ஆடினோம் ஓடினோம், எங்களோட சின்னத்துல சாப்பிட்டாரு, பொய் சொல்லவே மாட்டாரு, மூளைக்கோளாறு ஆயிட்டு அப்செட் ஆயிட்டாரு, அதுதான் உளர்றாரு. இப்படி ஒரு பிம்பத்தை உண்டாக்கினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்தால் மறுவர் வருவதற்கு அரை மணி தியானம் போகல, ஒரு வாரம் போனது, ஒரு மாதமே எடுத்தது. ஒரு தோழர் சொல்லுகிறார், நான் இஸ்லாத்துக்கு வந்து பார்த்தேன், நாளை மறுநாள் யாரும் இல்லை, அதுக்கு அடுத்த நாள் யாரும் இல்லை, எப்பொழுது இன்னொருவர் வருவார் என்று சாது பின் அபி வக்காஸ் சொல்கிறார். நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அவர் வீட்டுக்கு போய் நான் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகிறேன். அவங்க உம்மா என்ன சொன்னாங்க, நான் சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன், செத்து போயிருவேன் சாது இந்த கொள்கையை விடாட்டி. ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வீட்டுக்குள் போனால், கொஞ்சம் நான் சொல்றத கதையா கேட்காதீங்க, கற்பனை பண்ணி பாருங்க. அந்த ஏரியாவுல அந்த மக்காவுல நீங்க அந்த சந்தர்ப்பத்தில் இருந்தால் இஸ்லாத்து சொல்லுவது அதிபயங்கரம், சொன்னா சரமாரியான அடி, சொன்னவன் வீட்டுக்கு போய் சொன்ன உம்மா சாக போகிறா, இந்த கொள்கையை விடு. அவ்வளவு பயங்கரமாக ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? ஏன் இவ்வளவு பெரிய இது என்றால், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உலகத்தில் நீங்க யார ஆக பலகீனம் என்று பார்ப்பீர்களோ அப்படி ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார். நீ உங்க பார்வையில எழுத தெரியாதா வேஸ்ட், படிக்க தெரியாதா வேஸ்ட், அவருக்கு என்று பலம் இல்லையா வேஸ்ட், அவரு அவர் இவ்வளவு நாள் 200 பேரை சேர்த்தாரா இல்ல வேஸ்ட் அவரு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் எவருடைய கொள்கை அதாவது குரல் வலிமை இல்லையோ, அவ்வளவு பலகீனமோ, அப்படிப்பட்ட ஒரு ஆள். சரி, சந்த உறவுகள்லயாவது கடுமையான பெரிய தாத்தா தங்கச்சி நானா தம்பி எல்லாம் பெரிய பரம்பரையா, அதுவும் இல்லை. இப்படி ஒருவரை தேர்ந்தெடுத்து இந்த கொள்கையை அவர் கையில கொடுக்கிறேன், இவர் இதை பூர்த்தி செய்வார் பாருங்கன்றான். நான் சொல்லல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், இந்த நபியை நாங்கள் என்ன செஞ்சோம்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், ஒட்டுமொத்த உலகத்துக்கு ரஹ்மத்து. அன்றைக்கே மக்காவுல இது இல்லாம போச்சுன்னா எப்படி ஒட்டுமொத்த உலகத்துக்கு, எப்படி ஒட்டுமொத்த உலகத்துக்கு? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பெருமானார் பேச ஆரம்பிக்கிறார்கள், அந்த மக்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார்கள், வீடுகளில் மறைந்து சொல்கிறார் இந்த கொள்கையை. சொல்ற நேரத்துல ஒருவரா ஒருவரா ஏற்றுக்கொள்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க முதல்ல. உமர் பின் கத்தாப் இருக்கிறாரு, அவர் ரசூலுல்லாஹ்வை நம்புறதுக்கு 6 வருஷம் ஆச்சு. அபூபக்கர் வந்து 6 வருஷமாக சந்தேகம்தான், இவர் இறை தூதராக மாட்டார். 6 வருடம் எடுத்தது இவர் இறை தூதர் தான் என்று நம்புவதற்கு. அவர்களை போய் பள்ளத்தாக்குல அடைச்சாங்க. ஷுஐப் இப்னு அபீ தாலிப் பள்ளத்தாக்குல சஹாபாக்கள் சொல்றார்கள், புழுக்க போட்டோம், பச்சை இலைகளை சாப்பிட்டோம், வேற சாப்பாடு இல்லை, என்ன இவ்வளவு பெரிய கஷ்டம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணின உடனே அல்லாஹ் எப்படி வெற்றியை கொடுக்கறான் பாருங்க. இதுதான் மிக பெரும் அற்புதம். அற்புதம் நிகழப்போகுது. அல்லாஹ் வேற எந்த அதிசயம் கையில கொடுக்கல. ஆனால் மக்காவுல கொஞ்சம் கொஞ்சமா அற்புதம் மலருது. 7 வானத்துக்கு மேல இருந்து ஏக இறைவன் தன் அடியானோட பேசின பேச்சை உலகம் எங்கும் பரப்ப போகிறான். ரசூலுல்லாவோட அல்லாஹ் பேசினான். எப்படி பேசினான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி பேசினான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்த்தப்பட்ட 600 ஆண்டுகளாக எந்த இறை தூதரும் வரல. இறை தூதரை தேர்ந்தெடுத்த அல்லாஹ் இறுதி தூதரோட இறுதியாக பேச போகிறான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் உமர் பின் கத்தாப் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு, அதாவது ரசூலுல்லாஹ்வை வளர்த்த தாயிடம் போய் பேசிக் கொண்டிருப்பார்கள். பேசுற நேரம் அழுவார்கள். அவர்கள் கேட்பார்கள், ஏன் அழுகிறீர்கள்? அவர்கள் சொல்லுவாங்க, அந்த தாய் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு அழுகிறீங்க, அல்லாஹ் பேசிக்கொண்டே இருந்தானே, இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய எங்களோட ரசூலுல்லாஹ் அல்லாஹ் பேசுறான் பேசுறான் சொன்னார்களே, அந்த வகை துண்டிக்கப்பட்டு விட்டதே என்று சொல்கிற நேரம் அதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், உமர் பின் கத்தாப் வயது முதிர்ந்தவர்கள், அவர்கள் என்ன சின்ன பிள்ளைகள், அவர்களும் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அல்லாஹ் எங்களோடு பேசினானே, அல்லாஹ் எங்களோடு பேசினானே. முதல் தடவை அல்லாஹ் பேசுவதை கேட்கிற மக்கள் வீடெங்கும் மெல்ல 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 குர்ஆன் ஓத ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கலாம் உலகம் எங்கும் போக ஆரம்பிக்க போகிறது. மக்காவிலிருந்து தொடங்குது. இன்றைக்கு வஹி வரும், ரசூலுல்லாஹ் அந்த வஹியை சொல்லுவார்கள். ஒரு 5 நாளைக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு மறந்துருமா? 10 ஆண்டுகளுக்கு பிறகும் அவர் இன்றைக்கு சொன்னது அப்படியே சொல்லுவார். அந்த அதிசயத்தை மக்கள் பார்க்கிறார்கள். அவர் சொன்ன அந்த வஹியை பின்னாடி உள்ள மக்கள் பாடமாக்குறார்கள். அவர்கள் டைப் பண்ணி வைப்பதற்கோ எழுதுவதற்கோ படிப்பதற்கோ தெரியாத மக்கள் அவர்கள் திரும்ப திரும்ப ஓதினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது பாலைவனத்து மண்ணிலே நடக்கிறது இந்த அதிசயம். மெல்ல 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 13 ஆண்டுகள் மக்காவிலிருந்து எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை. உங்களுக்கு தெரியும், நான் சுருக்கமாக தெரிந்ததையே நான் இதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் செய்கிறேன்டா, அப்பதான் இறுதியா சொல்ற டைம்ல உங்களுக்கு புரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 ஆண்டுகள், அந்த 13 ஆண்டுகள் ரசூலுல்லாஹ் 100 பேரை சம்பாதிச்சிருக்கல. இன்னும் 13 ஆண்டுகள். கடைசியில் என்ன செய்தார்கள்? சொந்த ஊரை விட்டே விரட்டினாங்க. இன்னும் பலகீனம். எந்த ஊர்ல பிரச்சாரம் நடக்குதோ இந்த ஊரை விட்டே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ஊரே இல்லாம போச்சா, சொந்த இடமும் இல்லையா, காணி பூமி வீடு வாசல் ஒன்றும் இல்லையா? இப்ப இந்த மார்க்கம் முடிஞ்சேன்னு நினைப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அங்கதான் அற்புதம். அல்லாஹ் அதுலயும் ஒரு அற்புதம் நடத்துறான். ஹிஜ்ரத்து போறது டைம்ல கடுமையான பிரச்சனை. அவர்களுக்கு இதுக்கு மேல பொறுக்கேல ரசூலுல்லாஹ்வை கொல்லுவோன்னு முடிவெடுத்துட்டாங்க. கொல்லுவோன்னு முடிவெடுத்தா எங்க ஊர்ல என்ன செய்வீங்க? ஒரு தலைவரை கொல்ல போறாங்க, 4 பேர் ஒன்று சேர்ந்து அவரை சூழ நின்று தலைவரை பாதுகாக்க மாட்டீங்க. சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உண்டென்றால் துட்டிச்சு போவார்கள். எங்களை விட எவ்வளவு அந்நபி அவுலாபில் மூமினின மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்கள் தன்னுடைய உயிரை விட நபிக்கு மேல, அதாவது ரசூலோட இறக்கம். அப்படிப்பட்ட ரசூலை தனியா அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஹிஜ்ரத்து போனது ரசூலுல்லாஹ் படையோடைய தனியாவா? நான் கேட்கிற கேள்வி, ரசூலுல்லாஹ் தனியா போனார்களா படையோட போனார்களா? அப்ப உள்ள சஹாபாக்கள் எங்க இருந்தாங்க? அவர்கள் ரசூலுல்லாஹ் விட்டுட்டாங்களா? இல்லை. அதிலையும் அல்லாஹ் ஆச்சரியப்பட உண்டாக்குறான். நபிக்கு முன்னாடியே சொல்ல, நபியே உங்களுக்கு போக இயலாது, அவங்கள அனுப்பிடுங்க, அவங்களுக்கு பெர்மிஷன். சஹாபாக்களிடம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு அனுமதி இல்லை, வஹி உங்களுக்கு போக சொன்னான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் வச்சுட்டாங்க. எங்க ஆபத்தோ எங்க பிரச்சனை, எங்க அறிவை கொண்டு போய் பார்த்தா வரலாறு நெடுகிலும் இது பகுத்தறிவுக்கு வராது, சரி வராது. சரி என்ன அவங்களோட தானே போயிருக்கணும். ஊர்ல கொல்ல போறான், வெட்ட போறான், குத்த போறான். அப்படியான சிச்சுவேஷன்ல 50 பேர் நின்றா அந்த 50 பேர் இவரை நடுவுல வச்சு நாங்க கொண்டு போறோம். அல்லாஹ் என்ன விரும்புறான் தெரியுமா? நீங்க போங்க, ஏன் தூதரை நான் கூட்டி வரேன், நீங்க போங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத் தௌபா, இல்லா தன்சுரு ஃபகத் நஸரவுல்லாஹ், நீங்கள் யாரும் அவருக்கு உதவி செய்யாவிட்டாலும் திட்டமாக அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து விட்டான். இஸ் அஹ்ரஜ உள்ளதீன கஃபரு சானியஸ்னைனி, காஃபிர் அவர்களை வெளியேற்றுற நேரம் 2 பேர் தான் இருந்தாங்க. இது ஹுமா ஃபில் கார், அவர்கள் இருவரும் குகையில் இருந்தார்கள். அல்லாஹ் என்ன சொல்ல வரான் தெரியுமா? உங்களை ஏன் போக சொன்ன தெரியுமா? இவர்களால் என் தூதர் மேல கை வைக்க முடியாது, அவரை அசைக்க முடியாது. 9 நாளைக்கு மேல பிரயாணம், அவர் போய் சேரும் வரைக்கும் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் பார்ப்போம். படை இருந்து படை காப்பாத்துச்சுன்னு வரக்கூடாது பேச்சு, ஒண்ணு இல்ல, என் தூதரை நான் பாதுகாக்க போறேன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொண்டு போறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அதிசயமும் மேல நடக்குது. மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க.
வந்தா மதீனாவுடைய வாழ்க்கை பிரச்சாரம் தொடங்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுவரைக்கும் நீங்க சாராம்சப்படுத்தி பாருங்க. 13 ஆண்டுகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிந்துட்டு இப்பதான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கொஞ்சம் கொஞ்சமா ரசூலுல்லாஹ்வுக்கு வெற்றியை கொடுக்கிறான். ஒவ்வொரு யுத்தம் கொஞ்சம் கொஞ்சமா பலம் வாயிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலம் வாய்ந்தவர்களாக மாறி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி அடைய பார்க்கிறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அந்த ரசூலை தேர்ந்தெடுத்தார் என்பதற்கு அடையாளத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எல்லாம் வர்ற நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு பேசுறாங்க. ஒரு நாள் ஆயிஷா நாயகி கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்க வாழ்க்கையில கஷ்டமான நாள் எது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. ஆயிஷா நாயகி கேட்கறாங்க, உஹது யுத்தத்துல பல்லோடப்பட்டுச்சு அதானே யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல ஆயிஷா, நான் மக்காவுல இருந்து போறேன். ஏண்டா வீட்டுக்கு வந்தா கதீஜா அம்மா மௌத்து, சின்ன சின்ன பிள்ளைகள், ஒரு வாப்பாவுக்கு சின்ன சின்ன குழந்தைகளை கொடுத்து அந்த பிள்ளையோட உம்மா எல்லாம் மௌத்தாயிட்டாங்கன்னு வைங்க, ஊர்ல எதிர்ப்பு, வீட்டுல சின்ன பிள்ளைகள். நான் இந்த ஊர்ல எனக்கு பாதுகாப்புக்கு இருந்தது அபூ தாலிப். யாராவது வந்தா முன்னாடி நிப்பாரு, எதுவும் கை வைக்க கூடாது. ஆனா அவர் காஃபிர், அவர் முன்னாடி நிப்பார், அவரும் இறந்து போயிட்டார். ரசூலுல்லாஹ் தவ்வா களத்தை மாத்துறாங்க. புத்திரத்துல பிரச்சாரம் செஞ்சவர் அனுராதபுரத்துக்கு போற மாதிரி தாயிஃபுக்கு போறாங்க. போனா இவர் போய் சொல்றாரு, நான் வந்து இறை தூதர் தெரியுமா? அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன பைத்தியம் பிடிச்ச மாதிரி உளறாரு. அந்த நேரத்துல பைத்தியம் பிடிச்சிருந்தா சின்ன பிள்ளைகள் அதுக்கு மேல பைத்தியத்துக்கு மேல ஏறி விளையாடும். இவங்க தாயிஃப்ல என்ன பண்றாங்கன்னா, சின்ன சின்ன கல்லை கொடுத்து அந்த அந்த பிள்ளைகளை விட்டு அடிங்க. பெருமானார் சொல்றாரு, ஆயிஷா நான் ஓடினேன், ஓடி ரத்தம் வர்ற அளவுக்கு அடித்தார்கள், என்னால் தாங்க முடியாம உழுவுற அளவுக்கு ஓடினேன் என்றாங்க. இதை விட கஷ்டமான ஒரு நாள் இல்லை. உங்களை ஊரை விட்டு உங்க ஊர்ல ரோட்ல ஓட ஓட அடித்தால் நீங்க செஞ்ச குற்றம் என்ன? லாஹி லாஹி இறை தூதர் தெரியுமா? அவ்வளவு பைத்தியமா எப்படி பார்க்க முடியுமோ அப்படி பார்க்கிறார்கள். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை தவிர வேற பெரிய அற்புதம் இல்ல. இவ்வளவெல்லாம் பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களோடும் பொறுமையா நடக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வர்றாங்க, வந்து கேட்கிறாங்க, யார சொல்லா தாயிஃப் மக்கள் அடிச்சிட்டாங்க, ரெண்டு மலைக்கு நடுவுல தாயிஃப் இருக்கு, இன்றைக்கு போய் பார்க்கலாம், ஒரே அடியில இந்த மலைகளை நொறுக்கி முடிச்சிருவோமா? எதுக்கெல்லாம் இந்த இன்சிடென்ட் உருவாக்குறான் என்பது புரியும். எதுக்கு புரியும்? ரசூல் யார் என்று காட்டதான் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புறான். அவர் சொன்னார், இல்லை, அந்த மக்களுடைய இவர்களை ஏற்றுக்கொள்ளாட்டியும் இவருடைய சந்ததியை ஏற்றுக்கொள்ளும் வேணாம் ஜிப்ரீல் என்றார். இவ்வளவு அடிபட்டும் மக்களை மன்னிக்க கூடிய இப்படி ஒரு பண்பு இந்த உலகத்தில் எந்த மேதையிடம் வராது என்பதை அல்லாஹ் காட்டுறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படியே காலம் போகிறது. பலத்த எதிர்ப்பு, ரசூலுல்லாவை இல்லாமலே ஆக்கணும் என்பதற்காக வேண்டி கடுமையான எதிர்ப்பை கொண்டு வர்றாங்க.
எந்த அளவுக்குண்டா ஜசீரத்துல் அரபே ஒன்று சேருது, 10,000 பேர் ஒன்று சேர்றார்கள். பட்டினியோட ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ் வைக்கிறான். கல்லு தொங்குது, அந்த யுத்தத்திலையும் வெற்றி அல்லாஹ் கொடுக்கிறான். இது எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா மதீனத்து வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டம் கட்டமாக பிரச்சனை நடந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனை, மனைவி அவங்களுக்கு எதிராக அவதூறு பரப்பப்படுகிறது. இப்படி எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய முழு வாழ்க்கையும் அற்புதம். இந்த கொள்கையை கொண்டு போய் மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சலனமும் இல்லாம சொன்னாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிற நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிரச்சாரம் எவ்வளவு வீரியமா போகுதுண்டா, இவ்வளவு எதிர்ப்பு. ஆனா பெருமானார் பேசுறாங்க. மதீனாவுல அது மெல்ல மெல்ல எழும்ப ஆரம்பிக்குது. ஒவ்வொரு தோழரும் பக்கத்துல வந்து நிக்க ஆரம்பிக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். எந்த அளவுக்குண்டா அவருடைய பண்பை அல்லாஹ் அதிசயமாக்கினார். ரசூலுடைய பண்பு, அவருடைய சிரிப்பு அதிசயம், அவருடைய பேச்சு அதிசயம், அவருடைய ஒழுக்கம் அதிசயம், அவருடைய நேர்மை அதிசயம். உலகத்தில் அல்லாஹ் என்ன பண்ணாண்டா, ஒரு பெரியவரை கூப்பிட்டு, ஒரு 50 வயசு ஆளை கூப்பிட்டு 18 வயசு ஆளோட திருமணம் முடிச்சுட்டு ஒரு 5 வருஷம் வாழ்ந்து காட்டுங்கன்னு சொன்னா புரியும். இந்த பொம்பளை புள்ள சின்னது, அது சிந்திக்கிற மாதிரி இவர் சிந்திப்பாரா? 18 வயசு 63 வயசுக்கு அல்லாஹ் முடிச்சு போடுறான். மௌத்தாகிற நேரம் ஆயிஷா நாய்க்கு 18 வயசு. அவங்க வாழ்ந்தது மட்டும் இல்ல, அவர்களை மாதிரி ஒரு வாழ்க்கை உலகத்தில் இல்லை என்பதற்கு இறுதி தருணத்தை கொண்டு வர்றான். நீங்க மனைவியோட வாழ்ந்திருப்பீங்க, எனக்கு காட்டுங்க பாப்போம் புத்தளத்துல. அதாவது ஒரே வயசுல இருந்தா ஒரு 4-5 வருஷம் அங்களும் ஆகினா, ஒரு 10 வருஷம் ஆகினா பரவாயில்ல, அவங்க அறிவுக்கு இவங்க அறிவு பொருந்தி போகும். ஒரு சின்ன வயசு புள்ள வீட்டுக்கு வந்தா விளையாடிட்டு இருக்கிறாங்க பொம்மையில. அந்த ஆயிஷா ரதியல்லாஹு அவர்களோட ரசூலா குடும்பம் நடத்துறாங்க. குடும்பம் நடத்தினா அவர்களுக்குள்ள ஒரு அன்பு பாசம் நிறைய வரும்னு நினைக்கிறீங்களா? சின்னது பாவம், இவர் பெரிய ஆள், ஊர்ல தலைவர். எந்த அளவுக்கு பாசம் தெரியுமா? சுவர்க்கத்தில் என் மனைவி ஆயிஷான்னு சொல்ற அளவுக்கு பாசம். இந்த புத்தளத்துல மனைவி மௌத், அதாவது ஹஸ்பண்ட் மௌத்தாகிற நேரம் மனைவி மடியில உட்கார வச்சு அவர்களை கெட்டி அரவணைச்சு உயிர் போனவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரூக போச்சா? அவர்கள் அன்பு உலகமே வென்றெடுக்கிற அன்பு. உலக மக்களுக்கு அவர் ரசூலுல்லாஹ் எப்படி பாசம் காட்டினாரோ, ஆயிஷா நாயகி தன்னுடைய கணவரை திங்கட்கிழமை காலையில மடியில வைத்து கெட்டி பிடித்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் ரூஹு பிரிகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி எல்லாத்தையும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வாழ்க்கையும் அற்புதமாக இருக்கிறது. இந்த அற்புதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையை முடிக்க போகிறார். எப்படி தொடங்கினார் என்றால், ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் காபாவோடு ஒட்டி இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு துவா கேட்கிறாங்க. காபத்துல்லாவை கெட்டின உடனே, ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், யா அல்லாஹ், இவர்களிலிருந்து ஒரே ஒரு தூதர் உண்டாக்கி. இப்ராஹிம் நபியுடைய துவாக்களை எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா Qur'anல சூரத்துல் பக்கரா 125வது வசனத்திலிருந்து எடுத்து பாருங்க. இப்ராஹிம் நபி நிறைய துவா கேட்பார். அவர் கேட்கிற ஒவ்வொரு துவாக்களும் ஜுர்ரியத்தி ஜுர்ரியத்தி.